பாடலாசிரியர் தாமரையோட மகனை பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாரே அப்படிங்கிற மாதிரி இவரை பார்த்தவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் அவங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் ஹீரோக்களுக்கு மட்டுமே அதிக மவுசு உள்ளது. அவங்களுடைய சம்பளம் மட்டும்தான் உயர்ந்துட்டு வருது. ஹீரோக்களை மையப்படுத்தின கதைகள் தான் அதிகமாகவும் வருது அப்படிங்கிற பேச்சு அதிகமாகவே இருக்குது. ஆனால் அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது அப்படின்ட்டு தான் நம்ம சொல்லணும். அப்படி சினிமாவில் எல்லா துறையிலையுமே பெண்கள் சாதிக்க பாடலாசிரியர் பகுதியிலையுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் இடம் பிடிச்சிட்டாங்க. அப்படி ரசிகர்களால் கவனிக்கப்பட்ட ஒரு பெண் பாடலாசிரியரில் ஒருத்தவங்க தான் தாமரை. இவங்க எழுதுகிற பாடல்களில் ஒரு கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. அதாவது தூய தமிழில் தான் பாடல் எழுதுவேன், ரெட்டை அர்த்தம் தர்ற வரிகளை எழுதவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க தமிழில் மட்டும்தான் எழுதுவேன், ரெட்டை வார்த்தை கிடையாது அப்படிங்கிற மாதிரி கட்டுப்பாடு வைத்ததாலேயோ என்னவோ அதிகமாக இவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சினிமாவை தாண்டி சொந்த வாழ்க்கையில் இவங்க பிரச்சனை சந்திச்சது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இவங்களுக்கும் இவங்களுடைய கணவர் தியாகுவுக்கும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னா தாமரையினுடைய மகன் சமரன் புகைப்படம் இப்போ இணையத்தில் வலம் வருது. விஜய் டிவியில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாய்கள் பற்றி விவாதிக்கப்பட்ட நீயா நானா நிகழ்ச்சியில் வந்துட்டு சமரன் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருடைய புகைப்படம் இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ இதை பார்த்தவங்க தாமரையோட பையனா இவர் இவ்வளோ வளர்ந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், தாமரை அவர்கள் எழுதின பாடல்களில் உங்களுடைய மனம் கவர்ந்த பாடல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.